அனைவருக்கும் வணக்கம். Welcome to Deepthi beauty spa. நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. மேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வெயில் காலத்தில் ஹேர் ஃபால் வந்து அதிகமாகிட்ருக்கும், ப்ளஸ் டேண்ட்ரஃபும் வந்து அதிகமாக இருக்குங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம் என்னென்னா, குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு ஹேர் ஸ்ப்ரே வந்து ஹோம்மேடாக கேட்டிருந்தீங்க. அதை பற்றி வீடியோ தாங்க இது. இது பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு அது கொஞ்சம் ஹீட் ஆனதுமே அதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் டீ தூள் ஆட் பண்ணியிருப்பேன். டீ தூள் இல்லாதவங்க, அதாவது தேயிலை வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். அது மேக்ஸிமம் நம்ம கையில் இருக்காது அப்படிங்கிறதுனால டீ தூள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. டீ தூள் போட்டு அது 5 மினிட்ஸ் கழித்து வெந்தயம் ஆட் பண்ணலாம். வெந்தயம் வந்து எதற்காகனா நம்ம உடம்பு சூட்டை குறைக்கிறக்கும், நம்மளுக்கு நல்ல ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா வளர செய்கிறதுக்கும் வந்து பயன்படுது. மூணாவதாக சேர்க்குற பொருள் பார்த்திங்கன்னா புதினா. புதினா வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ரெமடிங்க. இதில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்க அந்த வாட்டரில் நம்ம புதினாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஒரு 10 மினிட்ஸ் வந்து அந்த புதினா அந்த தண்ணி கூட சேர்ந்து வெந்தயம், புதினா, டீ தூள் இது மூணும் சேர்ந்து நல்லா கொதித்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த கலர் தாங்க வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒரு ஃபில்டர் இல்லைன்னா ஒரு துணியில் போட்டு அந்த தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. இது ஒரு ஜஸ்ட் ஒரு 40 to 50 rupees தான் வரும். இது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம ஃபில்டர் பண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம ஹேரில் ஸ்கேல்பில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி நம்ம வாஷ் பண்ணும்போது ஹேர் க்ரோத் நல்லா இதாகுங்க. நீங்கள் இந்த புதினாவை கொதிக்க வைக்கும்போது ஒரு நறுமணம் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல்லே வந்து வீடு பூரா நல்லா இருக்குங்க. இது ரொம்ப குயிக்காக ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு homemade தான். இது போல் உங்களுக்கு வந்து homemade சீரம் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் 2 நாளும் யூஸ் பண்ணலாம். இல்லை ரெகுலராக தலைக்கு குளிக்கிறவங்களாக இருந்தால் நீங்கள் டெய்லியும் கூட ஒரு குளிக்கிறதுக்கு ஒரு 1/2 an hour முன்னாடி இதை ஸ்ப்ரே பண்ணி ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேர் சீரமை யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் பால்னஸை கம்மி பண்ணலாங்க. அதாவது முன்னாடி நெற்றி பகுதியில் வந்து ஹேர் க்ரோத்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் சீரமை யூஸ் பண்ணும்போது ஹேர் வந்து நல்லா க்ரோத் கிடைக்கும். குட்டி குட்டி மடி வளர்ந்து உங்களுக்கு வளர்றதை கண் கூட நீங்கள் பார்க்கலாங்க. நிறையா பொல்யூஷன், அப்புறம் ஹெல்மெட் போடுறதுனாலையும் இன்டேக் நல்லா சாப்பிடாதனாலையும் கூட இந்த பால்னஸ் வரலாம். இந்த புதினா வந்து இதுக்கு ஒரு நல்ல ரெமெடிங்க. கண்டிப்பாக வந்து இந்த homemade ரெமெடியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது ஆண் பெண் இருபாலரும் வந்து யூஸ் பண்ணலாம். வாரத்தில் 2 நாள் யூஸ் பண்ணாலே நல்ல ரிசல்ட்டை கிடைக்குங்க. ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து செய்தால் மட்டுமே அதற்கான பலனை வந்து நம்ம காண முடியும். அதனால் எதையுமே முழுசாக செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 இன்க்ரீடியண்ட்டும் எளிமையான முறையில் வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருட்கள் தான். இதை செய்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பால்னட்ஸ் வந்து அதிகமாகிறத வந்து கண்டிப்பாக குறைக்குங்க. குட்டி குட்டி ஹேர் வந்து நம்ம முன் நெற்றி பகுதியில் வளர்றதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த நிறைய பேர் வந்து ஹெல்மெட் போடுறதுனாலையும் பொல்யூஷன் அதிகமாக இருக்கிறதுனாலையும் ஹேர் ஃபால் அதிகமாக ஆகிருக்கும். அதுக்கு நல்ல ஒரு ஹோம் ரெமெடி இந்த புதினாவோட ஹேர் சீரம் தாங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்ல ரிசல்ட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலுக்கு வந்து இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. மேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.